Welcome to Shehzaad view. சமீப காலமாகவே திரைப்பிரபலங்களோட அடுத்தடுத்து தங்கள் திருமண வாழ்வை முறிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. தனுஷ்ல தொடங்கி சமந்தா, அமலாபால், ஜிவி பிரகாஷ் என இந்த கதை வந்து தொடர்ந்து தான் வந்துகிட்டு இருக்கு. தற்போது இந்த பட்டியலில் ஜெயரவி இணைஞ்சிருக்காரு. இன்று அவருடைய விவாகரத்து குறித்த செய்தி வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு. ஆனா சில மாதங்களுக்கு முன்பே இப்படி ஒரு செய்தி வந்து மீடியாவில் சுத்திக்கிட்டு வந்தது எல்லாரும் அறிஞ்சதுதான். அதனால இது பெரிய அளவுல அதிர்ச்சியை ஏற்படுத்தல அப்படின்னாலும் மன வருத்தத்தை கொஞ்சம் கொடுக்க தான் செய்யுது. ஏன்னா ஜெயரவி எல்லாற்றையும் ரொம்ப இயல்பாகவும் யதார்த்தமாகவும் பழகக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து ஆர்த்தியை எந்த அளவுக்கு நேசிச்சாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்களோட பிரிவு ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தா இந்த விவாகரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் தோண்டி துருவ ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இதுக்கு பல காரணம் சொல்லப்பட்டாலும் தனுஷ் ஒரு முக்கிய காரணமா இருப்பாரா அப்படின்ற ஒரு அதிர்வலைய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஆர்த்திக்கும் அவரோட அவருக்கும் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பிரச்சனை நடந்ததாகவும் அதுல ரெண்டு பேரும் வாக்குவாதம் செஞ்சபடி இருந்த போட்டோ வந்து இருந்து வெளியிட்டதாகவும் ஜெயரவி அப்செட்ல இருக்கிற மாதிரியும் அந்த போட்டோ வெளியானுச்சு. அது மட்டும் இல்லாம அதுல வந்து திரிஷா வந்து ரொம்பவே மூஞ்சிய சீரியஸா வச்சுக்கிட்ட மாதிரியும் இருந்துச்சு. இந்த பிரச்சனை தான் தற்போது பூதகரமா வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு தனி ஒருவன் பட வெற்றியை முன்னிட்டு நடந்த பார்ட்டியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மையான நிகழ்ச்சி அப்படின்னு தெரியல. அதுல ரெண்டு பேரும் யதார்த்தமா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, சண்டை இல்லை அப்படின்னு ஒரு தரப்புல சொல்றாங்கங்க. ஆனா இதுதான் சோசியல் மீடியா தரப்புல ஒரு காரணமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு இது விவாகரத்துல முடிவதற்கு காரணம் என்ன? ஒருவேளை பழைய சண்டையை மனசுல வச்சுக்கிட்டு தான் தனுஷ் தம்பதிகளுக்குள்ள பிரச்சனையை மூட்டிட்டாரா அப்படின்னு ஒரு பேச்சு கிளம்பிட்டு இருக்கு. இது நம்பகத்தன்மையா அப்படின்னு தெரியல. முன்னதாக அமலாபால் சமந்தா விவாகரத்திற்கு கூட தனுஷ் தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரிதான் இந்த கதையும் சொல்றாங்க. விரைவில் இதோட உண்மை என்ன அப்படிங்கிறத சினிமா சினிமால தான் புட்டு புட்டு வைப்பாங்க அப்படின்ற சந்தேகம் இல்லைங்க. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.